இவர் என்னத்தக்கா சொல்றது? நாலு கோழி மேயிறதுக்குலாம் அவர் ஒண்ணும் சொல்ல மாட்டாருக்கா. இந்த பாரு, நான் தான் சொல்றேன்ல, உன் கோழி எல்லாம் தோப்புக்குள்ள அவுத்துட்டு கேட்டை கூட்டிட்டு போ. சாயந்தரம் நான் கேட்டை திறந்து விட்டா உன் கோழி எல்லாம் வீட்டுக்கு வந்து அடைய போகுது.
சரித்தா சரித்தா, ஓ மனசு யாருக்கு வரும்?
ஏய், என்னடி பக்கத்து இடத்துக்காரன் மரத்துல இருக்க ரெண்டு இலை வாசல்ல விழுந்தாலே அந்த ஆட்டம் ஆடுவ. நீ என்னடான்னா அவ வீட்டு கோழியை ஃபுல்லா நம்ம இடத்துக்குள்ள போட சொல்ற, அதுவும் 40 கோழிய.
இந்த பாருங்க, நம்ம என்ன தோப்புக்குள்ள கடலை செடியை நட்டுருக்கோம் கோழி களைச்சு ஒன்னத்துக்கு இல்லாம போறதுக்கு? காப்பி செடி தானே, அதெல்லாம் ஒண்ணும் பண்ணாது, மேய்ஞ்சிட்டு போகுது, விடுங்க.
ஏய், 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 இங்க உட்காரு. உன் தில்லாலங்கடி வேலை சுசீலாக்கு தெரியாம இருக்கலாம், எனக்கு தெரியும். உட்காரு, என்ன விஷயம்னு சொல்லிட்டு கிளம்பு.
இந்த பாரியா, அவ முந்தா நேத்து அவ மாமியார் கிட்ட பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டேன். அவ வீட்டு கோழி மேய போற இடமெல்லாம் முட்டையை போட்டுட்டு வந்துருதான். அதுவே அவளுக்கு 40 கோழி இருக்கு. நம்ம தோப்புக்குள்ள விட்டு 10 கோழி முட்டை போட்டா கூட 10 முட்டை ஆகி போயிரும் நமக்கு. அப்படின்னு சொன்னேன்.
கோழி தானே முட்டை போட போகுது, என்னமோ இவர் போட போற மாதிரி முக்குறாரு.